கூடாது. எல்லா ப்ரொசீஜரும் ஃபாலோ பண்ண பிறகும் இது நடந்திருக்குது.
அதுக்குதான்
நான் எனது ஆழ்ந்த அனுதாபங்கள்.
லிசன் தான் பண்ண அவர் என்ன சொல்றாரு
இப்போ வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணேன் கேட்டு. அங்கேருந்து வேன் வந்து என்ன எல்சி ஜிகே டைம் பேசினேன்னா அவர் என்ன சொல்கிறேன்னா கேட்டு க்ளோஸ் பண்ணி தான் இருந்தேன். ஆனால் டெய்லி வந்து இந்த டிராஃபிக் நிறையா இருந்தது, டூ வீலர்ஸ் வந்து ஓப்பன் பண்ண சொன்னாங்க. அதனால வண்டி வர்றதுக்குள்ளே பண்ணிடலான்ட்டு நான் ஓப்பன் பண்ணேன். ஆனால் வண்டி வந்துட்டு
சார், இந்த கேட் கீப்பர் வந்து சரியா மூடல, அவரோட அலட்சிய போக்கு தான் காரணம்ன்றாங்க. அது உண்மையா சார்?
இல்லை இல்லை அவர் மூடி தான் இருந்திருக்குது. பப்ளிக் ப்ரெஷர்னால அவர் ஓப்பன் பண்ண.
சார், அவர் ரெகுலராகவே போன் யூஸ் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு வில்லேஜர் சொல்றாங்க.
ஆ
இன்னைக்குமே வந்து அவர் வந்து உள்ளதான் உட்கார்ந்து இருந்தாரு, பிரச்சனை நடக்கும்போது உள்ளதான் இருந்தாருன்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்
அது எந்த வகையில உண்மை சார்?
ஓகே, அது செக் பண்ண ரெகுலராக ஃபோன் யூஸ் பண்ணாலும் வண்டி வரும்போது அவங்க க்ளோஸ் பண்ண ஆக்சுவலாக செவன் டென்னுக்கு செவன் சிக்ஸு க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு அவர்.
அது
இப்போ தான் பேசணும். அப்புறம் அந்த டூ வீலர்ஸ் நிறைய வந்திருக்கிறாங்க போல இங்கே. அவங்க வந்து இவரை சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் வண்டி வரக்குள்ள போயிடுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவர் ஓப்பன் பண்ணியிருக்கிறாரு. அது பண்ணியிருக்க கூடாது.
சார், உள்ளூர் மக்கள் சொல்றதும் ரயில்வேயினுடைய விளக்கமும் முரண்பாடா இருக்கு.
ஆ என்ன சொன்னாங்க? நான் இப்போ ஜிகேட்ட பேசினதை தான் நான் சொல்கிறேன்.
இல்ல சார், அதாவது ரயில்வே கேட்டை வந்து அவர் மூட முற்பட்டார், ஆனா வேன் ஓட்டுநர் வந்து நான் கிராஸ் பண்ணிடுறேன்னு சொன்னாரு அப்படின்னு சொல்லி தெற்கு ரயில்வேயினுடைய விளக்கத்துல கொடுத்திருக்கு.
ம் ம் அதே தான் இப்போ ஜிகேட்ட பேசின போதும் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு.
உங்களுடைய விசாரணையில என்ன தெரிய வருது?
பப்ளிக் வந்து டூ வீலர்ஸ் நிறைய இருந்திருக்கிறாங்க. எங்கள் சீக்கிரம் போயிடுறோம், வண்டி வரக்குள்ள நாங்கள் போயிடுறோம், திறந்து விடுதோன்னு சொல்லியிருக்கிறாங்க. மிரட்டியிருக்கிறாங்க போல். அதனால அவர் திறந்துருக்கிறாரு.
இல்ல அவர் மது அரு அருந்திருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுது
இல்லை, அது செக் பண்ணது தெரியும்.
சார், கேட் கீப்பர் பேர் என்ன? அவர் எத்தனை மாதம் எங்க பணியில இருக்காரு? அவர் எந்த ஊரை சேர்ந்தவர்?
பங்கஜ் பங்கஜ் சர்மா டூ இயர்ஸாக அவர் ஜே ஜிகே ஒர்க் பண்ணுறாரு. ரெகுலராக அவர் ஜிகே தான். அவர் எந்த ஸ்டேட்டுன்னு எனக்கு தெரியல. அவர்
சார் நேம் ஒன்று சார் ரெக்கார்ட் பண்ணுங்க.
பங்கஜ் சர்மா.
பங்கஜ் சர்மா.
சார்.
ரயில்
சார், எங்களுக்கு சிக்னலே முத வரலன்னு அவருடைய முதல் கட்ட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு.
நோ நோ நான் இப்போ செக் பண்ணியாச்சு. பிஎன் நம்பர்லாம் வாங்கியிருக்கிறாரு. எஸ்எம் ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணியிருக்கிறாரு. இவர் அக்னாலஜ் பண்ணியிருக்கிறாரு.
சார், அவர் மேல என்ன நடவடிக்கை?
அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி.
சார், இந்த பகுதியில போக்குவரத்து சரி செய்ய எத்தனை மணி நேரம் ஆகும்? என்னென்ன பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறீங்க?
இது இப்பவுமே இப்போ ஓஹெச் தான் மெயினாக அஃபெக்ட் ஆச்சு. இப்போ கிளியரன்ஸ் கொடுத்தாச்சு. இன்னும் டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடும்.
சார், என்ன நிவாரணம் சார் அறிவிச்சிருக்கோம் ரயில்வே சார்பில்?
ஆக்சுவலாக வந்து ஃபைவ் லேக்ஸ் ஃபார் டெட்டுக்கு, கிரீவஸ் இன்ஜுரிக்கு two point five lakhs, normal இன்ஜுரிக்கு fifty thousand. இது இமீடியட்டாக
எதிர்கால
துறை ரீதியா என்ன நடவடிக்கை எடுப்பீங்க சார் அவர் மேல?
துறை ஏரியா சஸ்பெண்ட் பண்ணியாச்சு ஆல்ரெடி.
இல்ல சஸ்பெண்டோட அது போதுமா?
இல்லை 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 அது நாங்கள்
எதிர்காலத்துல இது போல் நடக்காம இருக்கிறதுக்கு ரயில்வே துறை சார்பாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும்?
இல்லை, இது இப்போவே வந்து ப்ராப்பராக ப்ரொசீஜர் தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் இவர் இந்த பப்ளிக் ஆல்சோ should கோஆப்ரேட்னா பப்ளிக் வந்து ஒரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி போயிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையே இருந்திருக்காது.
ரயில்வே கேட் திறந்துருந்தப்ப சிக்னல் எப்படி காமிச்சது?
நிறைய
க்ரீன் க்ரீன் ட்ரெயின் வர்றது.
எதில் இல்லை, இது நான் நான் இன்டர்லாக் கேட் இல்லையா, அதனால் வந்து ஒன்லி பிஎன் எக்ஸ்சேஞ்ச் வரும் நம்பர்.
சரிங்க சார்.
எஸ்எம் ஒன்று மாதிரி நான் வண்டி விட போகிறேன்னு சொல்வார். இவர் வந்து கேட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கணும் அந்த டைமில். அதுதான் பண்ணியிருக்காரு. ஏழு ஆறுக்கு அதான் பண்ணியிருக்காரு. ரெக்கார்டு படி அப்படி தான் இருக்குது. ஒவ்வொ- ஒவ்வொருத்தரும் ஒரு ந- இது பண்ணதுக்காக ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிடுவாங்க. ப்ரைவேட் நம்பர்னு சொல்லுவாங்க. அது வேறு யாருக்கும் தெரியுது, அவங்க ரெண்டு பேருக்கும் தான் தெரியும். அது என்ன நம்பர், எஸ்எம் ஒரு நம்பர் சொல்லுவார், இவர் ரெக்கார்ட் பண்ணுவார், இவர் ஒரு நம்பர் சொல்லுவார், அவர் ரெக்கார்ட் பண்ணுவார். ஸோ அக்னாலேஜ் பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும். நான் வந்து கேட் க்ளோஸ் போகலான்ட்டு ட்ரெயின் விட்டுருக்காங்க.
சார், பப்ளிக் சொன்னா திறந்து விட்டுருவாரா?
இப்போ இ-
அவருக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா? உங்க புரோட்டோகால் நீங்க சொல்லலையா அவர்ட்ட?
அதுதான் அது அதுதான் நான் அவர் அதை சத்தம் போட்டுட்டு நீ எதுக்கு திறந்து இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு விட்டுருக்கேன், திறக்கவே கூடாது ஆக்சுவலாக.
சார் இப்ப டிரைவர் வந்து அது
முழுக்க அவரோட
சார்,
மாதிரி அந்த மாதிரி சார் டிரைவர் வந்து அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு.
சார் அலட்சியம் தான் காரணம்னு ஏத்துக்கிறீங்களா
நான் வந்து இல்ல அந்த டிரைவரே இப்போ ஒரு வாக்குமூலம் ஒரு வீடியோ கொடுத்துருக்காரு, அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கவே இல்லை.
எந்த மாதிரி சொல்லுவோம்? ஆ ஆ. நான் இப்போ ஜி கேட்ட பேசினல அவர் சொன்னது இப்போ தான் பேசினேன்.
இல்ல சார், அதே டிரைவர் சார், அதே டிரைவர் சொல்றாரு.
ஆ ஆ
இன்லாக் சிஸ்டம்னா என்ன சார்? இப்போ இன்லாக் சொன்னீங்க, இன்லாக் சிஸ்டம்னா என்ன?
இன்டர்லாக் இன்டர்லாக்னா வந்து ஒவ்வொரு கேட்டும் அந்த பக்கத்து ஸ்டேஷனோட வந்து இன்டர்லாக் பண்ணிடுவாங்க.
இன்டர்லாக் இன்டர்லாக் சிஸ்டம்னா
சிக்னல் இருக்கும். ஸோ சிக்னல் கிளியர் ஆனால் தான் அவங்க எஸ்எம் வந்து வண்டியை விட முடியும். நான் இன்டர்லாக்னா அந்த மாதிரி இருக்காது. ஒன்லி இந்த பிஎன் எக்ஸ்சேஞ்ச் சிஸ்டத்தில் பண்ணுவாங்க.
இதுக்கு முன்னாடி இது மாதிரி நடந்திருக்கா? இதான் ஃபர்ஸ்ட் டைமா?
இல்லை, இதுதான் எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் டைம்.
சார்? இங்க சிக்னல்கள் இல்ல, ஒரு தொ- தொலைபேசி மூலியமா தான் அவருக்கு சொல்லுவாங்க. ஒரு தடவை சிக்னல் இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, உண்மையா அது?
ஃபோன் ரெகுலராக டெடிகேட்டட் ஃபோன் இருக்குது ஒவ்வொரு எஸ்எம்முக்கும் ஜிகே கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு. அதுபடி தான் பண்ணியிருக்கிறாங்க.
சார், ட்ரெயின் எந்த வேகத்துல வந்து வேனை இடிச்சது சார்?
நீங்க மூஞ்சில குத்துனீங்க நான் எப்படி
ஏன்னா வேன் வந்து ரொம்ப மோசமா சிதைஞ்சிருக்கு.
I think ninety five kilometre.
தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல வந்துருக்கு.
சரி, இ- இந்த பகுதியில என்னென்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கு? ரயில்வே தண்டவாளங்களுக்கும் மின் கம்பம், மின்சாரம்னா
இல்லை, ஒன்லி ஓஹெச் தான் மெயினாக பாதிச்சிருக்குது. அது கரெக்ட் பண்ணிட்டாங்க.
பண்ணா இது எத்தனை மணி நேரம் ஆகும்?
எவ்வளோ நேரம் சார்?
ஆல்ரெடி ஆயிடுச்சு, ரெக்டிஃபை ஆயிடுச்சு.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சார் இருக்கும்?
அடுத்த கட்டம்னா இப்போ எங்க ப்ராப்பராக டிஆர் என்கொயரி, பிளட் சாம்பிள்லாம் எடுத்துருவாங்க.
அடுத்து இப்போ விசாரணை பண்ணிட்டீங்க, அடுத்து என்ன பண்ண போறீங்க? என்ன ரிப்போர்ட் கொடுப்பீங்க?
எடுத்துட்டு என்னென்ன ப்ரொசீஜரோ அது படி பண்ணுவாங்க.
இப்போ எத்தனை ட்ரெயின்ஸ் கேன்சல் ஆகிருக்கு, எத்தனை ட்ரெயின்ஸ் லேட் ஆகிருக்கு?
எதுவுமே கேன்சல் ஆகலை, ரெகுலேட் ஆகிருக்குது. அஞ்சு ட்ரெயின் ரெகுலேட் ஆகிருக்குது. இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவோம்.
ஒரு நாளைக்கு எத்தனை ட்ரெயின் சார் இந்த லைன்ல?
எப்போ எப்ப
இப்போ நமக்கு இது எத்தனை ட்ரெயின், ஏதாவது பாதிப்புகள், ரயில்வே பாதிப்புகள், ட்ரெயின்கள் செல்லாம எத்தனை ட்ரெயின் டைவர்ட் பண்ணி
இது அதான் அஞ்சு ட்ரெயின் ரெகுலேட் பண்ணியிருக்கிறோம். அஞ்சு ட்ரெயின் ரெகுலேட் ரெகுலேட் பண்ணியிருக்கிறோம். வெயிட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவோம்.
இப்போ கேட் கீப்பர் வந்து சரியான முறையில் மூடி இருக்காருன்னு நீங்க சொல்றீங்களா சார்?
ஆ அவர்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் ஏழாயிரக்கும் வாங்கிட்டு மூடி இருக்கிறாரு. பப்ளிக் ப்ரெஷர்னால அவர் ஓப்பன் பண்ணணும்னு சொல்றாரு.
இல்ல, அது சட்டத்துல இடம் கிடையாதுல்ல மூணுது.
இடம் கிடையாது. அதனால தான் ஆக்சுவலாக ஒன்ஸ் அந்த நம்பர் வாங்கியாச்சுன்னா அவர் ஓப்பன் பண்ணவே கூடாது. அது பப்ளிக்கும் கண்டிப்பாக
இப்போ தப்பு அவர் மேல இருக்குல்ல.
இப்போ நம்ம துறை ரீதியான என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்துருக்கோம்
அதான் சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் இம்மிடியட்டாக.
சார்? இது முழுக்க முழுக்க அலட்சியம் தான் காரணம்ன்றீங்களா?
சார்?
ரெண்டு சைடும் இருக்குது. பப்ளிக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருக்கணும், இவரும் திறந்துருக்க கூடாது.
சார்
ரெண்டையுமே நான் அதுதான் நான் தான் திருப்பி தி- அதே தான் அதே தான் நான் திருப்பி
கேட்டு திறந்தது அவரோட தப்பு தானே சார்? பப்ளிக் மேல சொல்ல முடியாதுல்ல.
சார் இப்ப டிரைவர் மட்டும்தான் மூடி இருந்துச்சுன்னு சொல்றாரு சார்.
திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன்.
மற்ற எல்லாருமே வந்து கேட் ஓப்பன்ல இருந்துச்சுன்னு சொல்றாங்க. குறிப்பா வந்து அந்த டிரைவரே இப்போ வந்து ஒரு வீடியோ வாக்குமூலம் கொடுத்துருக்காரு.
ஓகே.
அதுல வந்து அதுல வந்து அதுல ஓப்பனா இருந்துச்சுன்னு சொல்றாரு அவரு.
இல்லை, நான் ஜி நான் இல்லை, அது இனிமே அவங்க ரெண்டு வாட்டி என்கொயரி பண்ணால் தான் தெரியும்.
இதுல எது உண்மை தன்மைன்னு நீங்க விசாரிச்சிருக்கீங்க இல்ல? அதுக்கு முன்னாடியே அவசரப்பட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் ரயில்வே கொடுக்க என்ன நெருக்கடி
இல்லை, இப்போ ஜிகேட்ட நான் பேசினதுனால தான் சொல்கிறேன். நான் இப்போ தான் பேசினேன் அவர்கிட்ட.
இல்ல சார், நீங்க ஒரு காமன் ஒரு
சார், ஒரு ஒரு கேட் கீப்பர் போதுமா?
ஆ,
ஒரு ஒரு இல்ல சார், ஒரு
ஒரு இடத்துல ஒரு கேட் கீப்பர் போதுமா சார்?
ஒரு கேட்டுக்கு ஒரு கேட் கீப்பர் தான் இருப்பான்.
இல்ல சார், ஒரு தரப்புடைய விசாரணை மட்டும் வச்சு ரயில்வே இவ்வளவு அவசரம் இல்ல, இவ்வளவு அவசரமா சதன்
அதனால தான் டீட்டெயில் என்கொயரி பண்ண அவசரமா இல்லை. நீ கேட்டனால நான் சொல்கிறேன். நான் அவசரமாக உண்மையே சொல்லேன். நான் டீட்டெயில் ப்ராப்பர் ப்ரொசீஜர் படி என்கொயரி நடக்கும், ஆக்ஷன் எடுப்போம்.
இல்ல இல்ல சார், இப்ப சதன் ரயில்வே வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. ஒரு தரப்போட மட்டும் விசாரிச்சுட்டு ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
சரி, அதுதான் டீட்டெயில் என்கொயரி பண்ணிட்டு தான் அது என்ன ரெண்டு பேருமே விசாரிக்க வேண்டிய போகணும்.
என்ன இல்ல சார், டிரைவரை விசாரிச்சீங்களா?
டிரைவர் நான் பார்க்கல, இப்போ தான் ஜிகேட்ட நான் பேசியிருக்கிறேன்.
அதான் சார், அது எப்படி ஒரு ஒரு சார்பான விசாரணை இல்லையா அது?
ஜிகே ஃபர்ஸ்ட் அவர் தான் மெயினாக கேட்டுக்கு இன்சார்ஜ்.
அவர் அவரோட தப்பை எப்படி அவர் ஒத்துக்குருவார் சார்?
இல்லை, அவர் ஒத்துக்கிறாரு, அவர் தப்புன்னு தான் ஒத்துக்கிறாரு.
அவர் தப்பை ஒத்துக்கிறாரு, கேட்டு ஓப்பன்ல இருக்குங்கிறத அவர் ஒத்துக்கலையா அவரு?
அவர் ரெகுலரா அந்த போன் யூஸ் பண்ணாருன்றதுக்கு அதுக்கு என்ன பதிலுங்க சார்? ஏன்னா அது வந்து இங்க கிராமத்துக்காரங்கிட்ட நாங்க பேசணும்.
இல்லை, அது நீங்கள் இப்போ அது அது நான் அது என்கொயரி பண்ணிட்டு
ரெகுலராகவே அவர் வந்து தொலைபேசி யூஸ் பண்ணுவாரு.
இப்ப என்ன மாதிரி இழப்பீடு கொடுத்துருக்கு சார் ரயில்வே?
சொல்லுவேன்.
என்ன மாதிரி இழப்பீடு?
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்கள் திருப்பி கேட்குறீங்க. சொல்லிட்டேன் நான் ஏற்கனவே.